நீலகிரி மாவட்டம் எப்பநாடு பகுதியில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் நீலக்குறிஞ்சி மலர்கள் மலைத்தொடர் முழுவதும் பூத்து குலுங்குவதை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து செல்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். பிரபு, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அதாவது பழந்தமிழர்களின் நில வகை பகுப்பில் மலையும் மலை சார்ந்த நிலமும் குறிஞ்சி திணையாக குறிக்கப்படுகின்றது. இது தமிழரின் மலை நிலத்திற்கு இந்த செடிகளுக்கும் இடையேயான பிணைப்பை காட்டுகின்றது. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அதிகமாக நீல நிறத்தில் காட்சியளிப்பதால் இந்த மாவட்டத்திற்கு வந்து நீலமலை என்றும் நீலகிரி என்றும் வந்து அழைக்கப்படுவது ஒரு சிறப்பு அந்தஸ்தாக கருதப்படுகிறது. இவ்வகை நீல குறிஞ்சி மலர்ச்செடிகள் மலைப்பாங்கான இடங்களில் மட்டுமே வளர்கின்றன. கிட்டத்தட்ட முப்பது முதல் அறுபது சென்டிமீட்டர் உயரம் வரையிலும் பிரகாசமான ஊதா பூக்கள் கோவில் மணிகள் உருவமாக உருவமாக காட்சியளிக்கக்கூடிய இவ்வகை நீலக்குறிஞ்சி மலர்கள் நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள எப்பநாடு கிராமத்தை சுற்றியுள்ள கொரனூர், தங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள உயரமான மலைத்தொடர்களில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய நீலக்குறிஞ்சி மலர்கள் வந்து தற்போது பூக்கத் தொடங்கியுள்ளன. இதனால் இதிலிருந்து உற்பத்தியாகக்கூடிய மகரத்திலிருந்து உற்பத்தியாகக்கூடிய தேன்களை வந்து ருசி பார்க்க தேனீக்கள் மற்றும் அரிய வகை பறவை இனங்கள் வந்து இப்பகுதிக்கு வருகை வருகையானது அதிகரித்துள்ளதோடு மட்டுமல்லாமல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கக்கூடிய இந்த நீலக்குறிஞ்சி மலர்களை கண்டு ரசிக்க தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள், தாவரவியல் துறையை பயிலும் மாணவ மாணவிகளும் புகைப்பட கலைஞர்களும் இப்பகுதி கொண்டு படையெடுக்க துவங்கியுள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் தற்போது எப்பநாடு பகுதியில் உள்ள மலைத்தொடர்களில் குறிஞ்சி மலர்கள் வந்து பூக்க தொடங்கியுள்ளதால் இப்பகுதியில் முழுவதும் நீல நிறமாக ரம்மியமாக காட்சியளித்து வரும் நிலையில் மலை கிராமத்தில் செழித்து மலை கிராம பகுதி மக்களுக்கு வந்து தங்கள் விவசாயம் மற்றும் கால்நடைகள் வந்து செழிக்கும் எனவும் இப்பகுதி மக்கள் ஐதீகமாக கருதப்படுவதாக அப்பகுதி மக்கள் வந்து தெரிவித்து வருகின்றனர். கிருஷ்ணவேணி.
நீலகிரி எப்பநாடு மலைப்பகுதியில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் நீல குறிஞ்சி பூ பூக்கத் தொடங்கியுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரபு.